தேரையர் சித்தர், அவரோட பேரு ராமதேவன். ஏன் அப்புறம் அவரை தேரையர் சித்தர்னு கூப்பிடுறாங்கன்னா, ஒரு மிகப்பெரிய புலவர். நக்கீரருக்கு வந்து பயங்கர தலைவலி. ராஜ மருத்துவர்கள் எல்லாமே வந்து கைவிட்டுட்டாங்க. அகத்தியர் கிட்ட போய் எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, என்னை எப்படியா காப்பாத்துங்க ஐயான்னு சொல்லிட்டு அகத்தியர் காலிலே விழுந்துட்டாரு நக்கீரர். தேரையர் சித்தர் வந்து அகத்தியர் கிட்ட ஒரு சிஷியரா இருந்தார். அவரு போய் எல்லா இடத்துலயும் போய் அந்த மூலிகை எல்லாம் பறிச்சு எடுத்துட்டு வந்து முதல் முதல்ல நம்ம அகத்திய சித்தர் வந்து நக்கீரருக்கு தலையில ஆபரேஷன் பண்ணாரு. Open head operation. உள்ள பாத்தீங்கன்னா ஒரு தேரை இருந்திருக்கு. காத்துல வந்து அந்த தேரை முட்டை காது வழியா உள்ள போய் உள்ள உட்காந்துட்டு அது தேரையா ஃபார்ம் ஆயிடுச்சு. அகத்தியருக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த தேரை எடுக்கிறப்ப மூளையும் சேர்ந்து வந்துடும். அந்த டைம் தான் நம்ம ராமதேவர் ஒரு இளநீர் வெட்டி தேரை கிட்ட காட்டினாரு. தேரையோட இயற்கையான குணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீர் எங்க இருக்கோ அந்த இடத்துல தாவிடும். இப்ப இந்த தேரை எகிரி அந்த தண்ணியில வந்துருச்சு. நக்கீரர் பொழைச்சிக்கிட்டாரு. இத பார்த்து சந்தோஷப்பட்டு இனிமேல் உன்னை தேரையர் சித்தர்னு எல்லாருமே கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு பேர் வச்சது அகத்தியர் தான். இது ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. சித்தர்கள் பத்தின தேடல் இருக்கிறவங்க அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.